குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. பக்தி அதிகமாவது அமாவாசையில்தான், கருத்தரிப்பும் வளர்வதும் இருட்டில்தான் என்பது அன்னையின் அருள்வாக்காகும். அமாவாசை நாட்களில் மூதாதையரை வணங்குவதும் கோவில் குளங்களுக்கு புனித தீர்த்த யாத்திரை செல்வதும் நற்பலன்களை தருகின்றன. நம் சித்தர் பீடத்தில் ஏவல், பில்லி, சூன்யம், வைப்பு, மாந்திரீகம் ஆகியவற்றின் தீமைகளிலிருந்து பக்தர்களை காக்கும் தேவியாக அருள் திரு பங்காரு தெய்வத்தின் அருள் அம்சமாக விளங்கும் அன்னை அதர்வன பத்ரகாளி தேவியை வழிபட்டு பலன் பெறுவோர் ஏராளம். இந்த சிறப்பு மிகு அமாவாசை தினத்தில் நம்முடைய மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் சென்று குருநாதர் அருள் திரு பங்காரு சித்தர் அம்மா அவர்களை தரிசனம் செய்வதும், அன்னை ஆதிபராசக்தியை வழிபடுவதும், அங்கு நடக்கும் வேள்வி பூஜையில் கலந்து கொள்வதும் நமக்கு அனைத்து நலன்களையும் தரும்தானே. வாருங்கள் சக்திகளே, இச்சிறப்பு வாய்ந்த Aavani Amavasai விழா நம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பாக நடைபெற இருக்கிறது. கலந்து கொள்வோம், பலன் பெறுவோம். ஓம் சக்தி.